பாடல் 68. சென்ற பாடல் பார் எங்குமே என்று முடிந்தது. இந்த பாடல் பாரும் என்று ஆரம்பிக்கிறது. பட்டர் சொல்லுகிறார், அபிராமியே, நீ பஞ்சபூதங்களுடன் ஒன்றாக கலந்திருக்கிறாய். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களிலெல்லாம் நிறைந்திருக்கிறாய். அது மட்டுமல்ல, ஐம்புலன்களிலும் இருக்கிறாய். அதன் மூலமாக சுவை, ஒளி, ஊறு, ஒளி, நாற்றம் போன்ற ஐந்து உணர்வுகளையும் எங்களுக்கு கொடுக்கிறாய், மனிதர்களுக்கு கொடுக்கிறாய். பஞ்சபூதங்களையும் இந்த உணர்வுகளையும் இணைக்கிறாய் அபிராமவல்லியே. அது எங்கள் சிவகாம சுந்தரியால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட சிவகாம சுந்தரியாகிய உன்னை சார்ந்திருப்பவர்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? அவர்களுக்கு கிடைக்காத செல்வமே கிடையாது என்கிறார் பட்டர். என்ன கிடைக்கும் என்று விட்டு செல்வம் கிடைக்கும் என்று சொல்லவில்லை, கிடைக்காத செல்வமே இல்லை என்று உறுதியாக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். அபிராமியை வணங்கினால் வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்று கூறுகிறார் அபிராம பட்டர். நிலம், வீடு போன்ற செல்வங்கள் பெருக இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.